புசு புசுன்னு உப்பலான பந்து மாதிரியான பூரி இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஒரு உலக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறோம். மைதா மாவு இந்த கப்பில் நான் வந்து இவ்வளோ தான் எடுத்துருக்கிறேன், ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதோட ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறோம். எண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவைக்கு வாட்டர் சேர்த்து நல்லா இப்போது பிசைஞ்சிக்க போகிறோம். தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். சப்பாத்திக்கு மாதிரி நம்ம நல்லா பிசைய அவசியம் இல்லை. கொஞ்சம் ஓரளவு மாவு கெட்டியானாலே போதும். ரொம்ப சாஃப்டாக பிசைய வேண்டாம். மீடியம் சைஸில் நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப கொழ கொழப்பாக இல்லாமல் நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்குறோம். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்குறோம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டு உருண்டைகளாக உருட்டி சப்பாத்தி கட்டையை போட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். பூரிக்கு மைதா மாவில் உருண்டைகளை பெரட்டி சப்பாத்தி கல்லை வச்சு தேய்ச்சி நம்ம பூரி செஞ்சோன்னா எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. இப்போ நான் இந்த மாதிரி மைதா மாவில் தேய்ச்சி பெரட்டி உருட்டிக்கிறேன். இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணி எடுத்தால் தான் பூரி உப்பலாக வரும். நம்ம தேய்க்கும் போது கொஞ்சம் முன்ன பின்ன அந்த கனம் வந்து சப்பாத்தி மாவில் இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது சென்டரில் உள்ள மாவு வந்து நல்லா நமக்கு ஈவனாக இருக்கும், ஒரே சமமாக இருக்கும். அதனால் அதை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோன்னா நல்லா உப்பலாக வரும். அடி கனமான வாணலியாக எடுத்துக்கணும். அதில் வந்து ஆயில் ஊற்றி நல்லா ஆயில் காஞ்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு பூரியாக நம்ம போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி உப்பி வரும். இந்த மாதிரி உப்பி எந்திரிச்சு வரும். இதில் வந்து அந்த சூடான ஆயிலை கரண்டியை வச்சு மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு திருப்பி விட்டுட்டு எடுக்கணும். இந்த மாதிரி எல்லா பூரிகளையுமே நான் சொன்ன மெத்தடில் மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப உப்பலாக நல்லா எழும்பி வரும், பந்து மாதிரி வரும். எண்ணெய் வந்து அவ்வளவா நமக்கு செலவாகாது. எண்ணெய் வந்து பூரி வந்து அவ்வளவா உறிஞ்சாது. இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் மாவு எடுத்து பிசைஞ்சு செஞ்சீங்கன்னா சுவையான நமக்கு டேஸ்டான பத்து மணி நேரம் வரைக்கும் அப்படியே இருக்கிற பூரி வந்து கிடைக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹார்டாக இருக்காது.
இந்த பூரி மாவில் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்டான சுவையான நமக்கு பூரி தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராஜி வீட்டு கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.